நாங்கள் தேர்தல் ஆணையத்தை எப்பொழுதும் நம்புகின்றோம். அவர்களை நம்பி தொடர்ந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். பிஎல்ஓ சரியில்லாத இடத்துல பிஎல்ஓவை தேர்தல் ஆணையம் மாற்றிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஆளும் கட்சியினுடைய பிடியிலிருந்து பிஎல்ஓவை வந்து காப்பாற்றணும். அதே நேரத்தில் நேர்மையான முறையில் SIR நடக்கணும். அதையும் நம்முடைய தொண்டர்கள் ஊர்ஜிதம் செய்வார்கள்.
ஆனா செத்து போன சமஸ்கிருதத்துக்காக 2400 கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கி இருக்கு. தமிழ்நாடு தமிழ் மொழியோட வளர்ச்சிக்காக 10 வருட காலத்துல 150 கோடி தான் ஒதுக்கி இருக்குன்ற மாதிரி முக்கியமந்திரி பேசியிருக்காரு.
அண்ணா, இதை நம்ம தொடர்ந்து பேசுகிறோம், மறுபடியும் ஒரு முறை பேசுகிறோம். ஏன்னா நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சில விஷயங்கள் புரியறதில்லை, திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்தியாவில் சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமாக இருக்குது. 10 ஆண்டு காலம் இவங்க யூபிஏல இருந்த பொழுதும் கூட சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை திறந்தாங்க, தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கல. MHRDயை பொறுத்தவரை எப்படி பணத்தை அலோகேட் பண்ணுறாங்கன்னா பல்கலைக்கழகங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க. தமிழ் பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட சொல்கிறோம், MHRDட்ட பேசி புதிய தமிழ் பல்கலைக்கழகத்தை திறங்க, பீகாரில் திறங்க, கவுஹாட்டியில் திறங்க, டெல்லியில் திறங்க. பல்கலைக்கழகங்களே திறக்கப்படாமல் நம்முடைய துணை முதலமைச்சர் வாயால் வட சொல்றார். அதிகமான சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் முதல்ல இருந்து இருக்கு, நாம எதையும் திறக்கல. கடந்த 10 ஆண்டுகள்ல நம்ம புதுசாக எத்தனை பல்கலைக்கழகத்தை திறந்திருக்கிறோம்னு நீங்க பாருங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தமிழை விட அதிகமாக இருக்கு. அதனால் நிதி அதிகமாக போகுது. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஏன் சொல்லக்கூடாது, இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் 10 தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கிறோம்னு சொல்லட்டும். நாங்கள் MHRD எடுத்துகிட்டு போகிறோம், நாங்கள் பேசுகிறோம், தமிழ் யூனிவர்சிட்டி ஓப்பன் பண்ணலாம், ஃபண்டிங் அடுத்த வருஷம் கிடைக்கும். தமிழ் பல்கலைக்கழகத்தையும் திறக்க மாட்டாங்க, அதற்கான முயற்சி எடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்னே ஒன்று வச்சிருக்கோம், அதையும் 2-3 ஆக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி மத்திய அரசு நிதி கொடுக்கும்?